ஆற்றுபவர்க்கு அரண் பொருள், அஞ்சித்தர் போற்றுபவர்க்கு பொருள். எங்க வந்திருக்கோம்னா ரஞ்சன்குடி கோட்டை. இந்த இடத்துல தான் வந்து இந்த வாலிகுண்டா போர் நீங்க கேள்வி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 17ஆம் நூற்றாண்டுல வந்து நான்
ஹைட்டில் வந்து தண்ணி அந்த குளத்துல பார்த்துருக்கீங்க.
அதான்
அதனால் நேச்சுரல் நல்லா இருக்குது. இடம் அட்மாஸ்பியர் பாருங்களேன், எவ்வளோ ஏக்கர்.
Welcome back to Tamil Pasanga vlogs. Last video Thiruppattur பார்த்துருப்பீங்க. ஸோ அதோட பார்ட் 2வாக தான் இது வந்து இந்த பெரம்பலூர், சிறுகனூர், ஸோ அந்த நம்ம திருச்சி சரௌண்டிங்ஸில் இருக்கிற இடமே தான் பார்ட் அப்படியே ஒவ்வொரு பார்ட்டாக போட்டுட்டு போகிறோம். திருப்பட்டூர் முடிச்சுட்டு அடுத்து வந்து நாங்கள் நேராக அதே சேம் டேல, ஏன்னா சேம் காஸ்டியூமில் தான் இருக்கும், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். எங்கே வந்திருக்கோம்னா ரஞ்சன்குடி கோட்டை, அங்கே தான் வந்திருக்கோம். ரஞ்சன்குடியில் இருக்க கோட்டை. அப்படியே அண்ணே திருப்பி காட்டுங்க அந்த சைடு. நானும் வரணுமா?
ம்
சரி ஓகே வரேன். அங்கே பார்த்தீங்களா, அங்கே ஆளுங்கெல்லாம் நிற்கிறாங்க பாருங்கள். ஸோ இதுதான் கோட்டை, இது வந்து அவுட்டரு. ஸோ நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னா இப்போ இந்த கோட்டை வந்து விஜயநகரம் டைமில் வந்து 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டு அப்புறம் வந்து நம்ம கர்நாடகா வாசி செஞ்ச நவாப்கள்னு கேள்விப்பட்டிருக்கீங்க. ரொம்ப பெரிய அவங்க அந்த காலத்துலலாம் வந்து அவங்க தான் ஒரு பெரிய ஒரு வெல்தி ஃபேமிலிஸ் அந்த நவாப் அவங்க. ஸோ அவங்க வந்து இந்த கோட்டையை அப்புறம் ஆட்சி பண்ணி இந்த இடத்துல தான் வந்து இந்த வாலிகுண்டா போர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கு தெரியும்லண்ணே?
ம் ஆமாம், சோசியல் சயின்ஸில் வந்து.
எஸ்டிடி சோசியல் சயின்ஸ்லாம். ஸோ அந்த போர் வந்து இங்கே தான் நடந்துச்சு ஆக்சுவலாக ஃப்ரெஞ்சுக்காரங்களுக்கும் பிரிட்டிஷ்க்கும். ஸோ அப்படி ஒரு பெரிய கோட்டை இது. ஸோ இன்னும் நிறையா இருக்கு, உள்ள ஜெயில் இருக்குது. அதாவது ஆண்களுக்கெல்லாம் ஒரு ஜெயிலு, பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் சிறைச்சாலை மாதிரி இருக்கும், தனித்தனி அறையாக. ஆண்களுக்கு வந்து குகை மாதிரி உள்ளே வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய இருக்குது. நம்ம போக போக ஒவ்வொரு இடமா பார்க்கலாம். ஸோ மணியனண்டா அண்ணே, நீங்கள் இந்த கோட்டைக்கு வந்திருக்கீங்களா?
ஆ இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். இப்போ தான்.
சரி ஓகே. என்ன ஏறிடுவோமா மேலே?
ஆ அதான் கம்மியான டிஸ்டன்ஸ் தான் இருக்குன்றாங்க. ஏறி பார்த்துருவோம் என்ன.
செஞ்சு ஏறிட்டோம்.
ஆமாம், மணி இப்போ 2:55 சார், 2:15.
ஓகே. ம்
அதில் 3-4 மணிக்குள்ளே போயிட்டு வந்துடலாம். ஆ கோட்டை, ஆமாம், அதுக்குள்ளே வரணும்.
போயிட்டு வந்துடும். ஏன்னா 5 மணிக்கு கோட்டை க்ளோஸு, அதுக்குள்ள நம்ம போயிட்டு வரோம். ஏன்னா அடுத்த ஸ்பாட் வேறு நம்ம வச்சுருக்கோம்.
ம் மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது, என்ன பண்ணுறது?
அதான் பார்ப்போம்.
ம் பாய்.
சரி ஸ்டார்ட் பண்ணுவோமா?
ம்
ஓகே.
ரெண்டுமே முக்கியமானதுன்னு பார்க்கணும். இந்த பழைய கோட்டைங்க.
பழைய காலத்து கோட்டை தான் அது.
ம் 14ஆம் நூற்றாண்டுன்னா என்ன? 1914னா 1000.
இல்லை இந்த கட்டுறது பாருங்களேன், நேராக வந்தால் அப்படி போகக்கூடாதுன்னு நுழைவாயில் பாருங்க, ஃப்ரண்ட்ல இப்படி வந்து சைடில் இப்படி வருது. அதுதான் அந்த காலத்தோட ஸ்பெஷாலிட்டி.
ம்
ஸோ இந்த டோர் வந்து பார்த்தீங்கன்னா அப்பைக்கப்ப போர் வீரர்கள் போகிற மாதிரி.
ம்
இதான் வந்து பெரிய நுழைவாயில்.
ம் அது சின்னது எதுக்கு?
சின்னது வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி போர் வீரர்கள் யாராச்சும் வந்தாங்க அப்படின்னா அது வெளியே வருவாங்க.
ம்
பெரிய ராஜாக்கள் இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா இந்த இதை திறப்பாங்க.
ம்
தெரியுதா இல்லையா?
புரியுது புரியுது. ம் அதான் பெரிய டோர் வந்து அவங்க வர்றதுக்கு.
ஆ
ஒரே இடத்துல ரெண்டு டோர்.
அதான்.
ஆனால் அங்கிட்டிருந்து மேலே ஏற முடியாது, இங்கிட்டிருந்து மேலே ஏறலாம் பாருங்க.
எங்கிட்டு இருந்து?
புரியுதுங்களா உங்களுக்கு?
ஆமாம், இங்கிட்டு இருந்து ஏறலாம். ஏறி இங்கே மேலே நின்று வாட்ச் பண்ணுவாங்கல்லண்ணே, யார் வரா என்னன்னு.
ம்
ஸோ மக்களே, இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரஞ்சன்குடி கோட்டை வந்து 14ஆம் நூற்றாண்டுல நான் சொன்ன மாதிரி நாயக்க மன்னர்கள் பேரரசு, அதாவது விஜயநகர டைமில் நாயக்கர் மன்னர்களாலையும் விஜயநகர பேரரசு டைம்லையும் கட்டப்பட்டது தான் இந்த ரஞ்சன்குடி கோட்டை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 17ஆம் நூற்றாண்டுல வந்து நம்ம ஆற்காடு ஆட்சி செஞ்ச நவாப் அவங்க காலத்துல வந்து திரும்ப இது வந்து அவங்களால கைப்பற்றப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கோட்டை வந்து நாயக்க மன்னர்கள் விஜயநகர பேரரசு அவங்க தான் பேசிக் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் வந்து நவாப் அவங்க ஏன் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 17ஆம் நூற்றாண்டுல வந்து நவாப் ஜிகந்தர் அப்படிங்கிற ஒரு ஆலையும் வந்து திரும்ப கட்டப்பட்டிருக்கு. ஸோ அப்படி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி விஜயநகர பேரரசு, நவாப்கள், பிரெஞ்சுக்காரர்கள் இந்த மாதிரி எத்தனையோ கட்டடக்கலைகளை வந்து இந்த கோட்டை கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோட்டையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்த வந்து இங்க வந்து ரைஸ் மில்லு, இந்த நெல் வந்து இது பண்றதா இருக்கட்டும், அந்த செக்கு இதெல்லாம் போடுவாங்க தெரியுமா? ஸோ அதெல்லாம் வந்து இந்த சைடில் நிறையா இருக்கும். அது மொத மொத ஆரம்பிச்சது வந்து இந்த கோட்டையில தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து இங்கே வந்து அதெல்லாம் ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. நான் சொன்ன மாதிரி இந்த ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் சண்டை வந்தபோது ஆங்கிலேயர்கள் வந்து இங்கே இருக்கிற நவாபுகளோட உதவி ஜெயிச்சிருக்காங்க. அது ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போர்ல வந்து பிரெஞ்சுக்காரங்க தான் வந்து லீடிங்ல இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பிற்கால கொஞ்சம் கொஞ்சமா அந்த போரோட முடிவுல என்ன ஆயிருக்குன்னா, இங்க இருக்கிற ஆங்கிலேயர்கள் வந்து இங்க லோக்கல்ல இருக்கிற இஸ்லாமியர்கள் எல்லாத்தையோடையுமே சேர்ந்தே வந்து பிரெஞ்சுக்காரங்க வந்து டோட்டலா அவங்க வந்து இந்த இடத்த வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி வந்து நிறைய கட்டடங்களை கொண்டு வந்தது தான் இந்த கோட்டை. 1751ல வந்து முகமது அலி அவர் தான் வந்து பிரெஞ்சு படையினருக்கு வந்து ஆதரவா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து இந்த வாலிகொண்டா போனவங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ இந்த கோட்டையில பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையில வந்து சில கல்வெட்டுகள்லாம் இருக்கும். ஆனால் அதெல்லாம் வந்து சரியா வெட்டப்பட்டிருக்காது. அதுல வந்து இந்த கோட்டையோட குறிப்புகள் இதெல்லாம் வந்து இந்த விஜயநகர டைம்ல எப்படி இருந்துச்சுங்கிறது இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கோட்டையில வந்து சிவனுக்கும் ஆஞ்சநேயருக்குமே வந்து விஜயநகர டைம்ல வந்து ஒரு கோயில் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதெல்லாம் மேலே இருக்கா என்னன்னு தெரில, நம்ம போய் பார்ப்போம் என்னன்னு. இன்னும் இங்கே சிறைச்சாலை இதெல்லாம் இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன ஹிஸ்ட்ரி உங்கள்கிட்ட சொல்லிடலாம் அப்படின்ட்டு தான் இது. போவோமாண்ணே? அப்புறம்
போகலாம். ஓகே,
என்னண்ணா எப்படி இருக்கு கோட்டை?
நல்லா இருக்கு. இது எவ்வளோ தூரம் இருக்குங்க?
ஆமாங்க, என்ட்ரன்ஸே இங்கே கிட்டத்தட்ட அந்த நுழைவாயில் வந்து அங்கே இருக்கு.
ம்
அங்கேருந்து நம்ம வந்து வந்துகிட்டு இருக்கோம் அந்த வழியில.
என்ன என்ட்ரன்ஸா?
மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம். மணி என்ன கோட்டையை பற்றி என்ன சொல்றீங்க, எப்படி என்ன நினைக்கிறீங்க?
ஆ இப்போ இதை இப்போ தான் ஏறிக்கிட்டு இருக்கோம். ஓரளவுக்கு டேப்பராக தான் இருக்குது.
என்னங்க செஞ்சே ஏறிட்டீங்க?
செஞ்சு தான் வச்சு செஞ்சிருச்சே.
வந்துட்டோங்க. கோட்டையை நெருங்கி விட்டோம். யார் கண்ட்ரோலில் இருக்குது? தொழில் துறையில் தான் இருக்கா?
இப்போ வந்து தொழில் துறை கண்ட்ரோலில். என்னங்க ஏதோ சொல்கிறீங்க?
படித்தாங்கன்னு எந்த காலேஜில் இன்ஜினியரிங் படித்தாங்கன்னு தெரியல.
என்னது? யாரு?
இந்த கோட்டையை கட்டினவங்களாம்
ஏன்
இல்லை, அந்த காலத்துல எப்படி கட்டியிருக்காங்க? எவ்வளோ தூரத்தில் வந்து இருக்காங்க.
மலையை உடச்சி
ஆமாம்,
வாங்க ஏறுவோம்.
ஏன்னா இங்கே பாருங்க, இதெல்லாம் இந்த இடம்லாம் இருக்குது பார்த்தீங்களா?
ம்
கீழே இதெல்லாம் மலை, ஆனால் அதுதான் படிக்கட்டு. நேச்சுரல் இதெல்லாம் நேச்சுரலு. அது வந்து பதிச்சிருக்காங்க அந்த இடம்.
ஓகே ஓகே. ம்
உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இது மலை, இது பதிச்சிருக்காங்க, இது வழி.
ஆமாம், அதே தான் மலையை உடச்சி.
ஆக்சுவலாக மலையை உடச்சி இங்கே பாருங்க, மலை தான்.
இப்போ செஞ்சி கோட்டையுமே வந்து உங்களுக்கு மலை தானே? அந்த காலத்துலலாம் ராஜாக்கள்லாம் அதில் ஏறி இறங்குறதே ஒரு எக்ஸசைஸாக வச்சுருப்பாங்க போலங்க.
ம், அதனால தான் 150 வயசு 200 வயசுன்னு சொல்கிறாங்க.
ம்
நம்ம இந்த ஒரு மலை ஏறுறதுக்கே பாதி மூச்சு போயிட்டு
இங்கே பாருங்க, இங்கே ஒரு விநாயகரா? யாருப்பா அது? ஆஞ்சநேயரா?
நேராக தான் இருக்கும்.
ஸோ மக்களே, இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஆஞ்சநேயருக்கு கட்டின கோவிலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே பாருங்கள், இந்த கோயில் வந்து சிதலம் அடைஞ்சிருக்கு. ஸோ அப்படியே நீங்கள் இப்போ பார்க்குறீங்களே, ஸோ இது வந்து ஒரு சிறைச்சாலையாக இருக்கும். ஸோ பெண்களுக்கான சிறைச்சாலையாக இது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. ஏன்னா பெண்களுக்கு வந்து வெளியில் வந்து இப்படி சிறைச்சாலை வந்து தனியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆண்களுக்கு தான் வந்து சுரங்கம் மாதிரி இருக்கும்னு அதையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ இது எனக்கு தெரிஞ்சு பெண்களுக்கான சிறைச்சாலையாக தான் இருக்கும். ஸோ நவாபர் ஆட்சி காலத்தில் இருந்திருக்கும். ஸோ இது வந்து அந்த சிவனுக்கும் ஆஞ்சநேயருக்காகவும் கட்டப்பட்ட அந்த கோயில் கட்டடம் தான் நீங்கள் அங்கே பார்த்தது. ஸோ இது வந்து கண்டிப்பாக சிறைச்சாலையாக தான் இருக்கணும். ஏன்னா பார்க்குறதுக்கு வந்து அப்படி தான் தெரியுது. ஏன்னா எல்லாமே இடிஞ்சு போயிருக்கணும், நமக்கு சரியாக தெரில. இந்த கட்டடத்தில் இருக்க அந்த தூணை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஏன்னா அது வந்து ஒரு கோயிலுக்கான தூண்கள் மாதிரி தான் இருக்குது. அதில் சிற்பங்கள்லாம் இருக்குது. ஸோ அதை வச்சு இது வந்து அந்த விஜயநகர டைமில் கட்டப்பட்ட கோவிலாக தான் இருக்கணும்னு எனக்கு தோணுது. மேலே போய் நான் இப்போ எடுத்துகிட்டு வந்தேன் பாருங்க ஒரு சாமி, அது வந்து ஆஞ்சநேயர்.
ம்
ஸோ ஆஞ்சநேயர் கோயில் அந்த சிவன் கோயில் வந்து இதுவாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறீங்க?
ம்
இப்படி கூம்பு மாதிரி வருது இல்லை, ஸோ அது வந்து நவாப் கட்டிடக்கலை அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த கூம்பு மாதிரி இப்படி வரும்.
ஆ ஆ ம் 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 ம்
இங்கே பாருங்க, நாங்கள் நம்ம டூ வீலரா இங்கே இருக்க நம்ம டூ வீலரு நம்ம இப்போ இங்கே வந்திருக்கோம்.
அந்த கார் நிற்கிற இடத்துல நம்ம டூ வீலர் நிற்கிது. ம், இன்னும் இருக்கும் மேலே போகிறோம்.
எஸ், இந்த பாருங்க, இதுக்கு மேலே நம்ம ஏறுவோம். ஏறுவோமா?
விளங்கும்டா.
மணி என்ன?
நான் சொன்ன மாதிரியே மலை தாங்க அது. மலையில தான்.
இங்கே பாருங்க, இப்படியும் வழி போகுதுங்க.
ஆமாங்க, ஷார்ட் ரூட் தேவையில்லாம இப்படி வந்திருக்கோமோ.
ஷார்ட் ரூட் போலங்க. சரி, ஏதோ நமக்கு என்ன முன்ன பின்ன தெரியுமா, போவோம்.
அங்கே பார்ப்போம், நாம போவோம். இதுவும் ஷார்ட் ரூட்டுங்க. இதில் பூந்து அங்கிட்டு வந்துடலாங்க.
புரியல, சொல்லுங்க திரும்ப.
இதில் பூந்து அங்கிட்டு வந்துடலாம்.
அப்படியா? சரி, போயிட்டு வந்துருங்க.
வழி இருக்கு பாருங்க.
ஆ, நீங்க போங்க.
இல்லைங்க, எலிக்கு ஷார்ட் ரூட்டு, நமக்கு ஷார்ட் ரூட் இல்லை. எலி போயிட்டு வர்றது எப்படி கண்டுபிடிச்சிருக்கேன்? ஜப்பான்காரன் எதெல்லாம் கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிருக்கு
எப்பாடே, படிக்கட்டு ஓன்னு எத்தத்தை பெருசா இருக்கு.
பார்த்துலாம் ஓரமாக. ஆமாம், மேலே இருந்து குதிச்சு ராஜா இங்கே தான் விளையாடுவார், கீழே விளையாடுவார்.
ஸோ மக்களை அந்த காலத்துலேயே பாருங்கள், நீருக்கு வந்து எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து எங்கே மேலே கொண்டு வந்து ஒரு குளம் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து மழை பெஞ்சாலும் தண்ணி வரும். ஸோ இதுக்கு வந்து இன்னொரு வழியாகவும் தண்ணி வர்றதுக்கு ஒரு வழி இருக்குது. அதையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ இதெல்லாம் ஒரு ஆச்சரியமான விஷயம். எவ்வளோ யோசிச்சு எப்படி கட்டியிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ பெரிய குளம் எங்கே மேலே இருக்குது. ஸோ இது வந்து பீரங்கி வச்சு யூஸ் பண்ணுற ஏரியாவாக இருக்கணும். ஏன்னா ரொம்ப ஹைட்டில் இருக்குது. கரெக்டாக அந்த ஹோல் இருக்குல்ல, அதில் தான் வந்து அந்த பீரங்கி ஃபிட் பண்ணுவாங்க. ஸோ அதில் ஃபிட் பண்ணி வச்சு தான் பீரங்கி வந்து அவங்க டார்கெட் பண்ணி அவங்க வந்து அதை வந்து உபயோகப்படுத்துகிறதா இருக்கும். இப்போ வந்து அந்த பீரங்கி எங்கே இருக்குன்னு தெரியல, மேபி மியூசியத்தில் இருக்கலாம். இப்போ வந்து அந்த பீரங்கி இருந்ததுக்கான ஒரு அடையாளமாக அந்த ஹோல் மட்டும்தான் இங்கே இருக்குது இப்போ. ஸோ இங்கேருந்து அப்படியே அங்கே கனெக்ஷன் பார்த்தீங்களா அந்த இடத்துக்கு?
எல்லாத்துக்கும் ஷார்ட் வச்சிருக்காரு பாருங்க. ராஜாவுக்கு ஒரு வழி, லேபருக்கு ஒரு வழி.
ஆ,
இந்த காலத்திலே காற்று இப்படி அடிக்குது, அந்த காலத்துல எப்படி இருந்திருக்கும்.
கண்டிப்பாக.
சாப்பிட்டோன்னா தூங்கிடுவார் ராஜா, சாப்பிட்டோன்னா தூங்கிடுவார் ராஜா.
ஸோ மக்களே, இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே அந்த ஒரு சின்ன ஒரு சுரங்கம் மாதிரி தெரியுதுல்ல, அதுவும் வந்து ஒரு சுரங்கம் தான். அதுவும் வந்து கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி ஆண்களுக்கான சிறைச்சாலைகளில் ஒன்றா இருந்திருக்கலாம். இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு ஆயுத கிடங்கோ, இல்லை வேறு எதையாச்சும் பதுக்கி வைக்கிறதுக்கான ஒரு இடமா கூட அது இருக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து சரியாக தெரில. ஏன்னா ஆனால் கண்டிப்பாக அந்த சிறைச்சாலையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது இந்த இடம். ஏன்னா ஆண்களுக்கு வந்து சிறைச்சாலை வந்து ஒரு சுரங்கப்பாதை மாதிரி, ஒரு சுரங்கம் மாதிரி, ஒரு குழி மாதிரி தான் இருக்கும். ஒரு டாப்பில் ஒரு வெட்ட வெளிச்சத்தில் இருக்காது அப்படின்னு தான் வந்து வரலாற்றில் போட்டிருக்கு இந்த ரஞ்சன்குடி கோட்டையில். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து சிறைச்சாலையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா இங்கே வந்து நிறையா சுரங்கங்கள் இருக்குது. இந்த வீடியோவில் இன்னும் நீங்கள் 2-3 இடத்த பார்ப்பீங்க. ஸோ கண்டிப்பாக இதுவுமே வந்து அந்த சிறைச்சாலையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைனா வேறு ஏதாச்சும் ஒரு ஆயுத கிடங்கோ, இல்லை வேறு ஏதாச்சும் தானியங்களை வேறு எதையாச்சும் நம்ம இப்போ வைக்கிறதுக்கான கிடங்கா கூட அது இருந்திருக்கலாம்.
ஸோ அடுத்து நீங்கள் பார்க்குறீங்களே, இது ஒரு ஃபுல் டாப் வியூ. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஆனால் காற்று வந்து சும்மா பிச்சு உதறுது. ஸோ ஏன்னா நாங்கள் அதில் ரெக்கார்ட் பண்ணது வந்து சுத்தமாக கிளியரே ஆகலை. அதனால தான் நான் வந்து தனியாக இப்போ வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு காற்று அவ்வளோ ஃபோர்ஸாக அடிக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக மேலே வந்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அங்கே கையில் கீழே பொருள்லாம் எதுவும் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. என் கண்ணாடியே கையிலேருந்து பறந்துட்டு போய் விழுந்துருச்சு. ஸோ அந்த அளவுக்கு காற்று அடிக்குது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். கீழேயுமே நம்ம பார்க்குறதுக்கே கொஞ்சம் பக்கு பக்குன்னு தான் இருக்குது. என்னடா காற்றுல நம்ம எது கீழே விழுந்துருவோமோ அப்படின்னு அந்த அளவுக்கு. அப்புறம் அந்த படிலாம் பாருங்களேன் எப்படி ஒரு நெட்டுக்குத்தாக இருக்குன்னு. ஸோ அந்த காலத்துலாம் வந்து எப்படி கட்டியிருக்காங்க. அந்த படிக்கு கீழே ஒரு சின்ன கேப்பில் வந்து இங்கே ஒரு சுரங்கம் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து கனெக்ஷன் போகுது, பட்டு க்ளோஸில் இருக்கனால நம்மளால் போய் பார்க்க முடியல. ஸோ இது வந்து சீக்ரெட் வே மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு இடத்துல போய் இன்னொரு இதுக்கு கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி நான் சொன்னேன் இல்லை, சுரங்கங்கள் வந்து இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஒவ்வொன்றுமே இந்த கோட்டைக்குள்ளேயே வந்து சீக்ரெட் பாத் மாதிரி டக்கு டக்குன்னு போய் கனெக்ட் ஆகிறதுக்கு எதிரிகள்லாம் வந்துட்டாங்கன்னா இது மூலியமாக போய் அவங்க கனெக்ட் ஆகிறதுக்கு தப்பிக்கிறதுக்கோ இல்லை மறைமுகமாக இருந்து தாக்குறதுக்கு கூட இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இதுவும் நிறையா இருக்குது. ஸோ எப்படிலாம் கண்டுபிடிச்சிருக்காங்க அந்த காலத்தில். சின்ன கோட்டையில் எவ்வளோ இது இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து இன்னொரு சைடு கோட்டையோட பார்த்தீங்கன்னா அந்த கேப், அந்த சின்ன கேப்பில் தான் வந்து அந்த சுரங்கம் இருந்துச்சு. இப்போ இது இன்னொரு பக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து தண்ணி இருந்துச்சு நாங்கள் பார்க்கும்போது. ஸோ எனக்கு தெரிஞ்ச அந்த காலத்துலேயே வந்து இந்த மழைநீர் சேகரிப்பு திட்டம் சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரி அந்த காலத்துலேயே ஒரு சின்ன தொட்டி மாதிரி வச்சு இதில் வந்து நீர் சேகரிச்சிருப்பாங்கன்னு தோணுது. ஏன்னா இந்த கேப் பார்க்குறீங்களா, இது வந்து நேராக ஒரு தண்ணி வடிகிற இடம் மாதிரி இருக்குது. ஸோ இதுலேருந்து நேராக வடிஞ்சு நம்ம ஒரு குளம் பார்த்தோம்ல, இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல ஒரு போன கிளிப்பிங்கில். ஸோ அதில் போய் கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ தண்ணி வந்து இதை வழிஞ்சு ரொம்ப வழியும் போது அதில் போய் தண்ணி அந்த குளத்துல போய் தண்ணி சேகரிக்கிற மாதிரி தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் என்னெல்லாம் ஐடியா பண்ணியிருந்திருக்காங்க பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இது வந்து ஒரு தண்ணி சேகரிக்கிறதுக்கான ஒரு குளமாக தான் 100% எனக்கு தெரிஞ்சு 99% அப்படியே தான் இருக்கணும். ஏன்னா பார்க்குறதுக்கு வந்து அப்படி தான் இருக்குது. அந்த தண்ணி போகிறதுக்கான அந்த வே இதெல்லாமே வந்து கரெக்டாக அந்த வெட்டி விட்ருக்காங்க. அந்த இதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து அப்படி தான் தெரியுது. அந்த இரும்பு எல்லாமே வந்து அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. அவங்க லாக்லாம் கூட போடலாம், ஆனால் தூக்கவே முடியல, அந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்குது. ஸோ அந்த காலத்துலலாம் இதெல்லாம் எப்படி தான் தூக்கி எப்படி தான் வேலை பார்ப்பாங்கன்னு ஒன்றும் புரியல. ஸோ இந்த இடத்துல வந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும். இங்கே பாருங்கள், நேராக அந்த பாத்வே அப்படியே போகும், போய் அந்த குளத்துல வந்து கனெக்ட் ஆகும். ஸோ நான் இதை வச்சு தான் சொன்னேன், இது வந்து கண்டிப்பாக ஒரு தொட்டி மாதிரி மழைநீர் சேகரிக்கிறதுக்கு இருந்திருக்கலாம். இது வந்து இன்னொரு ஒரு சின்ன ஒரு சுரங்கம். இது வந்து ஒரு ஆண்களுக்கான ஒரு இன்னொரு சிறைச்சாலை. அது பெண்களுக்கான சிறைச்சாலை நம்ம பார்த்தோம். இது வந்து ஆண்களுக்கான சிறைச்சாலையாக இருக்கணும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஆண்களுக்கு வந்து சுரங்கம் மாதிரி கீழேயும் பாதாளம் மாதிரியும் பெண்களுக்கு வந்து மேலே இருக்கும் அப்படின்னு தான் வரலாறுல போட்டிருந்துச்சு. ஸோ இது வந்து ஆண்களுக்கான சிறைச்சாலை, அது வந்து பெண்களுக்கான சிறைச்சாலையாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பூட்டி இருக்கறனால நம்மளால் உள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்க முடியல. ஆனால் நாங்கள் ஜூம் பண்ணி காட்டியிருப்போம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுலேயே வந்து இந்த வே அப்படியே உள்ளே போகுது, அந்த சுரங்கம் வந்து நீண்டுக்கிட்டே போகுது. ஸோ அடைச்சி வச்சுருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் வந்து இந்த கோட்டைக்குள்ளேயே அந்த அடியில் பாதாளத்திலேயே இருக்கிற மாதிரி, ஆனால் வெளியே வர முடியாது, அதுக்குள்ளேயே கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கும், அந்த இடத்துக்குள்ளேயே அவங்க நடமாடிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். ஆனால் எவ்வளோ கஷ்டம் இல்லை சுரங்கத்துக்குள்ளேயே இருக்கிறது. ஸோ எந்த அளவுக்கு கட்டி வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தோமே அந்த ஆஞ்சநேயர் மற்றும் சிவபெருமானுக்காக விஜயநகர டைமில் கட்டப்பட்ட கோவிலாக இருக்கும். ஏன்னா இங்கே பாருங்கள், சாமி சிற்பங்கள் எல்லாம் இந்த தூணில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இது வந்து கோவிலாக தான் இருக்கணும். அந்த ஒரு சின்ன கேப்பு அது வந்து மற்ற போர் வீரர்கள் வர்றதுக்கு, இந்த பெரிய கேப் வந்து அரசர்கள் வர்றதுக்காக கோவில்லையுமே அந்த மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு இடம் எப்படி சொல்கிறது, அதாவது எஞ்சி இருக்கிறப்பட்ட இடங்கள் தான் இது எல்லாமே. எல்லாம் வந்து காலப்போக்கில் அழிஞ்சிருச்சு. ஸோ இருந்தாலும் வந்து ஒரு சான்றாக இப்போதைக்கு இது வந்து ஒரு எஞ்சி இருக்கக்கூடிய கோட்டைகள், அதில் இருக்க சில பகுதிகள் மட்டும்தான் இது. அந்த பக்கம்லாம் கோட்டைலாம் இடிஞ்சு போயிருக்குங்க, தெரியுதா இல்லையா உங்களுக்கு?
ம், சிதலாம் அழிஞ்சிருக்கு.
இப்போ எஞ்சி போனது தான் இந்த ரவுண்டு கோட்டை.
ம்
எங்கேயோ போகுதுங்க, உள்ளே கனெக்ட் ஆகுதுங்க எங்கேயோ. இங்கே பாருங்க, அதான் பள்ளிவாசல். நான் சொன்னேன் நவாபுகள் ஆட்சி பண்ணாங்கன்னு, அவங்க கைப்பற்றினாங்கன்னு. அவங்க கைப்பற்றினதுக்கப்புறம் இந்த பள்ளிவாசல் வந்து அவங்க கட்டினது.
ம்
ஸோ நம்ம தலைவர் நம்ம சொன்ன மாதிரி விஜயநகர் பேரரசு கட்டடமும் பார்த்துட்டோம், நவாப்கள் அவங்களோட கட்டடமும் நம்ம பார்த்துட்டோம் இல்லையா?
ம் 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 அங்கே போகிறோம், பயப்படாமல் பாருங்கள்.
ஸோ
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்து.
எல்லாமே இதில் இருக்கு பாருங்க.
பார்க்குறவங்க பயப்படக்கூடாது.
இது வந்து டோரோட என்ட்ரன்ஸ்லேயே ஒரு சின்ன சுரங்கம், ஒரு பாதாளம் மாதிரி இருக்கு. எங்கெங்கே சுரங்கம் வெட்டி வச்சிருக்காங்க இந்த கோட்டையில. இடமா இருக்கணும், இல்லைன்னா அது வழி பாதையா இருக்கணும். இல்லை இடிஞ்சிருக்கு.
ம் இல்லை, வழி பாதை தான், வழி தான், வழி தான்.
நம்ம வந்து அதான் நம்ம வந்து இப்போ இப்படி வந்தோம் புல்லுலாம் இருக்கனால. ஸோ இதுதான் மக்களே அந்த பள்ளிவாசல். ஆனால் இது வந்து இன்னும் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. நவாப்கள் காலத்தில் கட்டப்பட்டது இன்னும் வந்து இங்கே ஒர்க் ஆகிட்டு இருக்கு. அது ஒரு உண்மையிலே பெரிய விஷயம். ஏன்னா நிறையா இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் அப்படியே பாலடைஞ்சு கிடக்கும். பட் இது வந்து சிதலம் அடைஞ்சிருந்தாலும் அதை ஓரளவு மீட்டு சுண்ணாம்பு இதெல்லாம் அடித்து திரும்ப வந்து அதை வந்து ஏங்க வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு நல்ல விஷயம். இங்கே பாருங்க, நான் இந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு கிணறு மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை தண்ணி தேவைப்பட்டா எடுக்கிறதுக்கு இதுவும் அங்கங்கே வேலைப்பாடுகளால் இருக்குங்க.
ம்
அந்த காலத்தில் நவாபுகள் கட்டின பள்ளிவாசல் இது. அவ்வளோதான், பெருசாக எதுவும் நம்ம உள்ளே போய் பார்க்க முடியாது, ஏன்னா பூட்டு போட்டிருக்கு.
சும்மா அவங்க தொழுகிறதுக்கான இடம் மட்டும் அவ்வளோதான். ம் ம்
தொழுகிறதுக்கான இடம் ஒரு சின்ன பள்ளிவாசல். பூட்டு போட்டிருக்கனால நம்ம உள்ளே போக முடியாது. ஸோ வெளியிலேருந்தே உங்களுக்கு காட்டுறோம். ஏன்னா ஐ மீன் உள்ளே போனாலும் நம்ம இந்த இதுதான் வெளியே இருந்தே நம்ம கவர் பண்ணிடலாம். இதுதான் ஒரு சின்ன இடம். ஆனால் நீட்டாக வந்து இப்போ இயங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ அது வந்து ஒரு சந்தோஷமான விஷயம்.
ஸோ மக்களே, நீங்கள் இது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இந்த ரஞ்சன்குடி கோட்டை பார்க்குறதுக்கு வந்து நல்லா பெருசாக இருந்துச்சு. ஆனால் சின்ன கோட்டை தான், ஈஸியாக நம்ம வந்து பார்த்துடலாம். ஆனால் என்னென்னா வந்து நிறையா இது வந்து சிதறமடைஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு நிறையா இல்லை, நிறையா வந்து சிதறமடைஞ்சு இப்போ எஞ்சி இருக்கிறது தான். ஆனால் அதுலேயுமே வந்து இந்த சிறைச்சாலையாக இருக்கட்டும், அந்த பீரங்கி ஸ்பாட் இருந்துச்சு, ஆனால் பீரங்கி இல்லை. ஸோ அந்த மாதிரி 2-3 இடங்கள் இருக்குது. அந்த மசூதி நீங்கள் பார்த்துருப்பீங்க, நவாபர் காலத்தில் கட்டப்பட்டது. அந்த கோயில் இருந்ததுக்கான அந்த சான்று, அந்த ஆஞ்சநேயரோட சிலை இதெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் வந்து மேலே அந்த சில அறைகள் மாதிரி நம்ம பார்த்தோம். அந்த ஆனால் உடஞ்சிருந்துச்சு ஓப்பனாக, ஆனால் ஒரு அறை மாதிரி. அப்புறம் நிறைய சுரங்கங்கள் இருக்குது. அது மேபி நம்ம சொன்ன மாதிரி சிறைச்சாலையாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாச்சும் அவங்களுடைய நெல் இல்லைன்னா வேறு ஏதாச்சும் வெப்பன்ஸ் எல்லாம் பதுக்கி வைக்கிற சுரங்கமாக இருக்கலாம், அந்த மாதிரி இருந்திருக்கலாம். ஸோ அது என்ன நமக்கு சரியாக தெரில. ஸோ அந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. ஸோ இதுதான் அந்த சுற்றளவு. ஆனால் இங்கே மேலே வந்து நல்லா காற்று இல்லை, பேய் காற்று.
பேய் காற்று.
இங்கே எப்படி வாங்க, ஒரு நிமிஷம் இருங்க. கோட்டை எப்படி என்ன எப்படி இருந்துச்சு வந்து பார்த்தது?
ஆ பார்த்துருப்பீங்க, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, எல்லாம் நல்லா இருந்திருக்கும். பெரிய கோட்டை மாதிரி இருக்கும், ஆனால் பார்க்குறது சின்ன ஒரு 10 நிமிஷத்தில் ஏறிடலாம். சின்னது தான், ரொம்ப ரொம்ப பெருசு கிடையாது. அப்புறம் அந்த ஜெயிலெலாம் பார்த்துருப்பீங்க, ஜெயிலு சுரங்கம்.
ம்
அதில் பார்த்தீங்கன்னா மேலே இவ்வளோ ஹைட்டில் வந்து தண்ணி அந்த குளத்துல பார்த்துருப்பீங்க.
அதான்
அதனால் நேச்சுரலாக இருந்துச்சு ஜெயிலு. அதெல்லாம் முக்கியமானது.
நம்ம அந்த தண்ணி போகிறதுக்கான பாதையும் நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம். அப்பயே பாருங்கள், நம்ம இப்போ தான் மழைநீர் சேகரிப்பு அப்படின்லாம் சொல்கிறோம்.
அங்கேருந்து எப்படி கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க.
அப்பயே அவங்களாம் சேகரித்து அந்த தண்ணி வீணாகாமல் இருக்கிறதுக்கு அது போய் கரெக்டாக குளத்துல விழுவுற மாதிரி கட்டமைப்பு அமைச்சிருக்காங்க.
ம் ம்
அதெல்லாம் நல்லா இருந்துச்சு.
வந்துச்சு.
ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ஒரு 15-20 நிமிஷத்தில் ஏறி இறங்கிடலாம். ஒன்றும்
மேலே பேய் காத்து.
ஐயோ, இதுகளும் சரி பண்ண.
ஏன் ஏன் ஸ்டைலு?
இல்லை இல்லை தவறிடுச்சு. இல்லை இல்லை காற்று பேய் காற்று அடிக்குது இல்லை, அந்த காற்று சரசமே அடிக்கும். அதனால அது பார்த்திங்கன்னா அந்த கோட்டை நுழைவாயிலாம் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ அழகாக இருந்துச்சு.
ம்
அதுதான்.
அதான் அந்த கட்கட்டாக வந்து நம்ம நேராக என்ட்ரா வர முடியாத மாதிரி வச்சிருக்காங்க பாருங்க.
அப்புறம் அதான் அதில் ஃபஸ்ட்டில் இதில் வராமல், அதாவது ராஜா வர்றதுக்கு ஒரு வழி, லேபர்ஸ் அவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் வர்றதுக்கு ஒரு வழி, அது மாதிரி இருந்தது. பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இடம் அட்மாஸ்பியர் பாருங்களேன், எவ்வளோ ஏக்கர் இது பார்த்துக்கோங்க.
ஆமாம்,
அது எவ்வளோ செம்மையாக இருக்குது.
மேலே எப்படி காற்று நல்லா வந்துச்சா? மேலே அந்த பீரங்கி இடத்துல
ஆ சூப்பராக இருந்துச்சுல, எவ்வளோ அருமையாக இருந்துச்சு. ஆ எவ்வளோ அருமையாக இருந்துச்சு அந்த இடத்துல. எப்படி அதாவது உங்கள் கண்ணாடியே பறந்துச்சுல, நீங்கள் வச்சிருந்த கண்ணாடியே பறந்துச்சுல, அந்தளவுக்கு இல்லை இல்லை அது பறந்துச்சுல்ல, அது பயப்படக்கூடாது
நல்லா காற்று அலசி. இல்லை இப்போ அது ரொம்ப முக்கியம் சொல்லணுங்கிறது. பறந்துச்சு பறந்துச்சு,
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
இல்லை, பார்க்குறவங்க பயப்படக்கூடாதுல்ல, அதுக்காண்டி தான். வேறு ஒன்றும். நல்லா இருந்தது, நல்லா இருந்தது, பிடிச்சிருந்துச்சு.
நல்லா நல்லா இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சு. சரி ஓகே, அவுட்ரோ கொடுத்துருவோமா?
ஆட்டோ கொடுத்து.
நீங்கள் இப்படி வாங்க. இந்த கண்ணாடி தொப்பிலாம் மாட்டினாதான் தம்பி எங்களுடைய பயணம் வந்து இதான் தொடர போகுது. எங்கே போகிறோன்னா செட்டிக்குளத்தில் இருக்க சிவன் கோயில். அதுவுமே வந்து கிட்டத்தட்ட 1000 ஆண்டுக்குமே பழமையான கோயில். அதை பற்றி ஹிஸ்ட்ரிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் அடுத்த வீடியோவில் பாருங்கள். ஸோ ஸ்டே டியூண்டாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். ஸோ ஸ்டே டியூண்டாக இருங்க, அடுத்த வீடியோவில் பார்க்குறோம். So until then bye from Keerthivasan and Manikandan from Tamil Pasanga vlogs. Bye bye.